வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட் ட்ரையல் நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு எழுநூற்றி எண்பத்தி ஆறு, செகண்ட் ட்ரையல் நம்பர் நூற்றி நாற்பது நானூற்றி முப்பத்தி நாலு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result நூற்றி முப்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் நமக்கு ரெண்டு நம்பர் பாஸ் கொடுத்துருக்குறோம். ஒம்பதாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏ போர்டில் சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி ஆல் போர்டில் நம்ம கொடுத்த ரெண்டு நம்பருமே ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்ட்லேயே நம்ம கொடுத்தது ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அதுவும் போர்டு மாறாமல் தில்லுக்கு துட்டாக பாஸ் ஆகிருக்கு. அதுவும் ஒரு அற்புதமான வெற்றி. ஏபிபிசிஏசியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு செட்டுமே கொடுத்தாச்சு. அதாவது ஏபி தொண்ணூற்றி ஏழு பாஸு, பிசி எழுபத்தி நாலும் பாஸு, ஏசி தொண்ணூற்றி நாலும் பாஸு. ஏபிபிசிஏசியில் மூணு செட்டுமே நீங்கள் அழகாக வின்னிங் வாங்கியிருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி த்ரீ டிஜிட் பாருங்கள், ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. எல்லாருமே இன்றைக்கி த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம், ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி result வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, நம்ம கொடுத்தது எட்நூற்றி எழுபத்தி நாலு, ஒரே ஒரு நம்பர். ஓகேங்களா? நான் எட்டாம் நம்பர் கொடுத்துட்டேன், ஆனால் வந்தது ஒம்பதாம் நம்பர். ஏ போர்டு மட்டும்தான் மிஸ்ஸிங்கு. பிசி வந்து அழகாக நம்ம தட்டி தூக்கிட்டோம். எழுபத்தி நாலு நம்ம சூப்பராக வின் பண்ணிட்டோம். அந்த ஏ போர்டில் வந்து சொதப்பினதெல்லாம் இன்றைக்கி வந்து நமக்கு த்ரீ டிஜிட் கையை விட்டு போயிடுச்சு. இல்லைன்னா எல்லாருமே இன்றைக்கி த்ரீ டிஜிட் ஒரு அற்புதமான வின்னிங் இன்றைக்கி மந்தோட லாஸ்ட்டில் எல்லாருமே வாங்கியிருக்கலாம். என்னால் ஆன முயற்சி முடிஞ்ச வரையும் போட்டேன், ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தான் போயிடுச்சு நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி நமக்கு வந்து ஒரு அற்புதமான வெற்றி தான் கிடைச்சிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டு நம்ம வந்து எல்லா இடத்துலையுமே மார்க் பண்ணியிருக்கிறோம். ஆனால் அது எல்லாமே மாற்றி மாற்றி ஆயிடுச்சு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பதாம் நம்பர் வந்து பி போர்டில் வந்து நான் மார்க் பண்ணேன், அது வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் போய் உட்காந்துருச்சு. அதே மாதிரி சி போர்ட்லேயும் ஒம்பதாம் நம்பர் நான் லாக் பண்ணேன், அது ஏ போர்டில் உட்காந்துருச்சு. ஏழாம் நம்பரும் சி போர்டில் தான் லாக் பண்ணேன், அது வந்து பி போர்டில் உட்காந்துருச்சு. இப்போ பி போர்டில் ஏழாம் நம்பர் அறுபத்தி ரெண்டு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம், பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ரிசல்ட்டுக்கு எல்லாமே பாஸ் பண்ணிட்டோம். அதாவது ஏபி தொண்ணூற்றி ஏழு வந்து சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். பிசி வந்து எழுபத்தி நாலு நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். ஏசி தொண்ணூற்றி நாலும் பாஸ் பண்ணிட்டோம். அதாவது ஏபி பிசி ஏசி மூணு செட்டுமே ஒரு அற்புதமான மாபெரும் வெற்றி வாங்கியிருப்பீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஒருவேளை நான் my target எடுத்தேன் அப்படின்னா இதுலேயும் ரெண்டு செட்டு உங்களுக்கு பாஸ் பண்ணிருக்கலாம். தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற ஏபி பாஸ் பண்ணிருக்கலாம், எழுபத்தி நாலு அப்படிங்கிற பிசி பாஸ் பண்ணிருக்கலாம். இது எடுத்திருந்தால் மூணு செட்டு, இது எடுத்திருந்தால் ரெண்டு செட்டு. ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் உங்களுக்கு ஒரு மாபெரும் வெற்றி கிடைச்சிருக்கும். எல்லாருமே சூப்பராக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, formula all board நம்ம கொடுத்துருந்தோம், பார்த்துருப்பீங்க. ஒன்பது அதோட பவர் நாலு வரும்னு சொல்லியிருந்தேன். அந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும்னு சொன்னேன். ஆனால் ரெண்டு நம்பருமே உள்ளே வந்துருச்சு. ஒன்பதாம் நம்பர் உள்ளே வந்துருச்சு, நாலாம் நம்பர் உள்ளே வந்துருச்சு. டபுள் போர்டு நமக்கு ஹிட் ஆயிருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஒன்பது நாலு நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு result. அதுக்கு ஒன்பதாம் நம்பர் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி.
நாலாம் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. இன்றைக்கி நம்ம ஆல் போர்டில் டபுள் போர்டு நம்ம சொல்லி வச்சு நம்ம தட்டி தூக்கியிருக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். செமையாக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் ஏழு கொடுத்துருந்தோம். அதோட பவர் ரெண்டு கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும். தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கணும்னு நான் பிசியில் கொடுத்துருந்தேன். சொன்ன மாதிரி இன்றைக்கி தொழு தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ரிசல்ட்டுக்கு ஏழாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு சூப்பராக கொடுத்துருக்குது. பி போர்டில் பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பால்மா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம். இதில் பாருங்கள், ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி த்ரீ டிஜிட் போயிடுச்சு. தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இன்றைக்கி ரிசல்ட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் பாருங்கள் எட்நூற்றி எழுபத்தி நாலு கொடுத்துட்டோம். ஓகேங்களா, எட்நூற்றி எழுபத்தி நாலுக்கு நமக்கு ஏ போர்டில் மட்டும் எட்டாம் நம்பர் கொடுத்துட்டேன். மற்றபடி வந்து பிசி எழுபத்தி நாலு அப்படியே கொடுத்தாச்சு. ஓகேங்களா, அது அப்படியே நம்ம சூப்பராக வின் பண்ணிட்டோம். பிசியை த்ரீ டிஜிட் மட்டும் கொஞ்சம் சொதப்பிட்டோம். அந்த எட்டாம் நம்பர் கொடுத்ததுனால நான் ஒம்பதாம் நம்பர் நாலாம் நம்பர் சேர்ந்து வராது அப்படின்னு சொல்லிட்டு எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தேன். அது ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு த்ரீ டிஜிட் கை விட்டு போயிடுச்சு. கை கட்டி வாய் கேட்டாமல் போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ஒரு வெற்றியோட விளிம்பு வரையுமே போயிட்டோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு. கொஞ்சம் ஒரு மனசு வருத்தம் தான், கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஓகே நண்பர்களே, பரவாயில்ல, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைச்சிருக்கு. ஸோ கிடைச்சதை வச்சு சந்தோஷப்படுவோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha கேரளா லாட்டரி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி எழுபத்தி நாலு ராகுனோட கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். ஓகேங்களா, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஃபைல் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் போயிடும். முடிஞ்சால் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கிடைக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் மூணு வந்து பதினேழு நாள், எட்டு வந்து பன்னெண்டு நாள், ஒன்று வந்து பத்து நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் அஞ்சு வந்து பதினாலு நாள், எட்டு வந்து பதிமூணு நாள், ஒன்பது வந்து பத்து நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு அஞ்சு இல்லைன்னா ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் ஒன்பது வந்து இருபத்தி நாலு நாள், மூணு வந்து பதினஞ்சு நாள், ஏழு வந்து பத்து நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஏழு வரணும், அப்படி இல்லைன்னா ஒரு மூணு வரணும். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். இருபத்தி ஏழு, இருபத்தி அஞ்சு, இருபது சைபர் ரெண்டு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தஞ்சு, எழுபது சைபர் ஏழு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தேழு, ஐம்பது சைபர் அஞ்சு, ஐம்பத்தி ஆறு, அறுபத்தஞ்சுன்னு கொடுத்துருக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்லது ஏசி பாஸ் ஆகலாம், அல்லது ஒரு ஏபி கூட பாஸ் ஆகலாம். ஓகேங்களா? உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். மை டார்கெட்டை பொறுத்தவரை இருபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு, இருபது சைபர் ரெண்டு, எழுபத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு, எழுபது சைபர் ஏழு அப்படிங்கிற மாதிரி நம்ம மேட்ச் பண்ணிக்கிறோம். நான் கொடுத்துருக்கிற எண்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தேட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் கிடைச்சிருக்குது. ஏழு ரெண்டு தான் நம்ம எல்லா இடத்துலையுமே வருது, அதிகப்படியான கணக்குலையும் வருது. ஆல் போர்டில் எப்படி எடுத்தாலும் இந்த கணக்கு தான் வருது. ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் ஏழாம் நம்பர் வருதா இல்லை ரெண்டாம் நம்பர் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொண்டு வர நம்பர்ஸ் என்னென்ன அப்படின்னா சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைனா அஞ்சு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டு நம்பருமே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பிசியில் தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குற போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் பிஎன்சியில் அஞ்சு சைபர் மேட்ச் பண்ணிக்கிறேன். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரையும் ஐநூற்றி இருபத்தி ஏழு, அறுநூற்றி இருபத்தஞ்சு, அறுநூற்றி இருபது, அறுநூற்றி ரெண்டு, ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு, அறுநூற்றி எழுபத்தஞ்சு, அறுநூற்றி எழுபது, அறுநூற்றி ஏழு, அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அறுநூற்றி ஐம்பத்தேழு, எழுநூற்றம்பது, எழுநூற்றஞ்சு, எழுநூற்றி அறுபத்தஞ்சு, எழுநூற்றி ஐம்பத்தாறு அப்படிங்கிற மாதிரி எடுத்துருக்கிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்க பார்த்து செக் பண்ணி லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் பாருங்கள். Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.